ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Vasiyam முதலான அஷ்டகர்ம சித்துக்களை அதிவேகத்தில் செய்கிறதுக்கு ஆத்மாக்களை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி இந்த மாந்திரிக துறையில் இருக்கணும் சரி, அதே மாதிரி ஒரு சில Arulvakku குறி சொல்கிறோம் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடமும் சரி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த விஷயம் முதலான அஷ்டகர்ம சித்துக்களை செய்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை நாங்களும் செய்து பார்க்குறோம். ஆனால் நாங்கள் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வந்து கை மேலே கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடவே நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்மாக்களை வசப்படுத்தி அதனுடைய சக்தியை கொண்டு இந்த விஷயம் முதலான அஷ்டகர்ம சித்துக்களை செய்யக்கூடிய முறை. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்? ஏன்னா இதனுடைய பலங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கை மேலே ரொம்ப அதிவிரைவில் வந்து செய்யக்கூடிய முறை இது. ஆனால் வந்து இது வந்து செய்கிறதுக்கு ஒரு சில முறைகள்லாம் இருக்குது. அதனால் அதையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்கிறத வந்து ரொம்ப வந்து சிறப்பு. சரிங்களா? இப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணலாம், இல்லைன்னா பௌர்ணமி நாட்கள் அன்றைக்கி பண்ணலாம், இல்லைன்னா மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி பண்ணலாம். இந்த மாதிரியான தகுதியான நாட்களில் வந்து சிறந்த நாட்களில் என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன் இந்த மாதிரியான நாட்கள் தேர்வு தேர்வு பண்ண சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான நாட்களில் வந்துட்டு இந்த பூமியில் வந்துட்டு கதிர்வீச்சுக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த கதிர்வீச்சுக்கள் அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அது அபரிவிதமான பலன்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரியான கலைகளில் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். இன்றைக்கி நிறைய பேர் போய் படிக்கிறாங்க, எங்கேயோ போய் மாந்திரிக கலை படிக்கிறேன்னு சொல்லி படிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாமல் தான் வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த பலன்கிறத வந்து ரொம்ப பின்வாங்குறதுக்கு காரணமே. இப்போ அந்த மாதிரியான நாட்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து இந்த ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய சோத்து கத்தாழையினுடைய மடல், சரிங்களா, சோத்து கற்றாழையினுடைய மடலை வந்து நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு மாதிரி வரும். சரிங்களா? உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து முறையாக சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூடயே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதே மாதிரி ருத்ர பூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய வெள்ளருக்கன் செடி, சரிங்களா, வெள்ளருக்கன் செடியினுடைய அந்த பால் மட்டும் நீங்கள் சிறிதளவு சேகரித்து வச்சுக்கணும். அதேமாதிரி ச சாம்பல் வந்துட்டு எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? சாம்பல் எடுத்து வச்சுட்டு இது கூடயே வந்து மருதாணி விதையினுடைய ம மருதாணி விதையை வந்து எடுத்து அதை வந்து சூரணம் பண்ணி வச்சுக்கணும். சூரணம் பண்ணி செய்து வச்சுக்கிட்டு கருவேல மரத்தினுடைய பட்டை அதையும் வந்து சூரணம் பண்ணி வச்சுக்கணும். அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஆணைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு நல்லா வந்துட்டு இது பண்ணி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்திக்கிட்டு மீண்டும் இந்த பொடியை வந்து நல்லா இடித்து மீண்டும் வந்து நல்லா பொடி மாதிரி செய்துக்கணும். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு உலர்த்தும் போது இந்த சோற்று கட்டாழையினுடைய மடல் அந்த ஜெல்லெல்லாம் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ இதை வந்து மீண்டும் வந்து நல்லா இடித்து சூரணம் மாதிரி செய்துக்கணும். சூரணம் மாதிரி செய்துட்டு இதோடய வந்து வாசனை திரவியங்கள் கலந்துக்கணும். Ingola thailam வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். அதை எப்படி செய்யணும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்காரு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் சேர்த்து இதில் வந்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? பாவை பிடிச்சு முறையாக அதற்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இந்த ஆலமரத்து ஆற்றங்கரையோரமாகவோ ஏரிக்கரையோரமாகவோ பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல தளவாழை இலை வச்சு அதற்கு மேலே இந்த பாவையை வந்து வச்சுட்டு அலங்காரம் செய்யப்பட்ட இந்த பாவையை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தெய்வங்கள் படையெல்லாம் கொடுத்துட்டு இழுப்பெண்ணையில் தான் தெய்வம் ஏற்றணும். முறையாக அதற்குண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்க கொடுக்கவே இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கணும். இதே அமாவாசை நாளைக்கு இந்த மாதிரியான நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்தால் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்க கொடுக்கவே அந்த ஆத்மாவினுடைய அந்த அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல வர்றது நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர முடியும். இதை வச்சு எப்படி இந்த அஷ்டகர்ம சித்துக்கள் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரியான முறைகள்லாம் வந்து சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் செஞ்சீங்கன்னா அதற்குண்டான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி நண்பர்களே, சரி இது போன்ற தகவல் வந்து இனி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்மளோட யூடியூப் சேனலில் வந்துட்டு த ஸ்ரீ வேத சிவசக்தி சாய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவும் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.